எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை பாசுரம் ஒன்றின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை முப்பது பாடல்களை கொண்டது. அதை நமக்காக அருளியது பெண் ஆழ்வாரான ஸ்ரீ ஆண்டாள். ஆண்டாள் பூமாதேவியின் அவதாரம். பூமாதேவியின் அவதார நோக்கமே நாம் எல்லோரும் பகவானிடத்தில் சரணடைந்து மோட்ச பதவியான வைகுண்ட பதவியை அடைவதுதான். அப்படி நாம் எல்லோரும் பகவானிடத்தில் அடைந்துவிட்டால் திரும்பி இந்த உலகத்தில் பிறந்து கஷ்டப்பட தேவையில்லை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தர் பெருமாளுக்கு மலர்களை மாலையாக தொடுத்து மலர் கைங்கரியம் செய்து வந்தார். அதற்காக ஒரு நந்தவனம் அமைத்து பல மலர் செடிகளையும் துளசி செடிகளையும் வளர்த்து வந்தார். ஒரு நாள் துளசி செடிக்கு அடியில் ஒரு பெண் குழந்தையை பார்த்தார். குழந்தை பகவான் கொடுத்தது என்று கருதி அவளுக்கு கோதை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். அந்த குழந்தைக்கு கிருஷ்ணரின் கதைகளையும் தமிழையும் சொல்லி வளர்த்தார். எப்படி துளசி செடி மணம் வீசுவது போல் கோதையும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு வந்தாள். பகவானுக்கான பாவை நோன்பு நோற்க பகவானுக்கு பிடித்த மார்கழி மாதத்தை தேர்ந்தெடுத்தாள். ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாக கருதினாள். அங்குள்ள பெண்களை, சிறுமிகளை கோபிகைகளாக நினைத்தாள். இப்போது முதல் பாசுரத்தில் யாருக்காக, எதுக்காக, எப்போது நோன்பு நோற்கப் போகிறோம் என்பதை சொல்கிறாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். மார்கழி மாதம் பகவானுக்கு பிடித்த மாதம். அதைத்தான் பகவத்கீதையில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் ஆண்டாள் மார்கழி மாதத்தை பாவை நோன்பிற்காக தேர்ந்தெடுத்தாள். திங்கள் என்பது மாதத்தை குறிக்கிறது. மதி நிறைந்த, சந்திரன் நிறைந்த இந்த நன்னாளில் சந்திரன் காலை பொழுதில் மூன்று நான்கு மணி அளவில் சந்திரனை பார்க்க முடியும். அந்த வேளையில் நாம் எழுந்து பாவை நோன்பை நோற்க வேண்டும் என்று சொல்கிறாள். நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நீராட என்பது குளிக்க வாருங்கள் என்று அர்த்தம். போதுவீர் என்றால் வாருங்கள், போதுமினோ என்றால் வாருங்களே. நேரிழை, நேரிழை என்றால் பெண்கள் என்று அர்த்தம். நேரிழையீர் என்றால் பெண்களே, பெண்களை ப்ளூரல் லேடீஸ் என்று சொல்கிறாள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள். சீர் என்றால் பல அர்த்தங்கள் இருக்கிறது. செல்வம் அல்லது அழகு என்ற அர்த்தம். இந்த கான்டெக்ஸ்டில் பார்க்கும்போது இது அழகு என்பது பொருள். மல்கும் என்றால் நிறைந்த, ஃபில்டு வித், அழகு நிறைந்த. ஆய்ப்பாடி ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறுமிகளை ஆயர்பாடி சிறுமிகளாக கருதுகிறாள். செல்வ சிறுமீர்காள். செல்வ என்றால் ஐஸ்வர்யம் நிறைந்த, அல்லது என்ஜாய்மெண்ட், சந்தோஷமாக இருக்கும் சிறுமீர்களே வாருங்கள் என்று கூப்பிடுகிறாள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்த கோபன் குமரன். கூர்வேல் என்பது பகவானின் சக்கராயுதத்தை கூறுகிறாள். சுதர்சன சக்கரத்தை வைத்துக்கொண்டு தன்னுடைய பக்தர்களுக்காக பகைவனை அழிக்கும் கொடுந்தொழிலனாக இருக்கும் பகவானே, நந்தகோபன் குமாரனே, நந்தகோபனின் மகனான கிருஷ்ணரை சொல்கிறாள். ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். ஏராந்த என்றால் கூர்மையான கண்ணினை உடைய. இது ரெண்டு சுழி ந கிடையாது, மூணு சுழி ந. கண்ணி என்பது கண்ணை குறிக்கிறது. கூர்மையான கண்களை உடைய யசோதாவின் இளஞ்சிங்கமான கிருஷ்ணரை சொல்கிறாள். ஏன் யசோதாவிற்கு கூர்மையான கண் வந்தது என்றால், பகவான் கிருஷ்ணரை கண் கொட்டாமல் பார்த்து பார்த்து அவளுடைய கண்கள் கூர்மையாகிவிட்டது என்று அர்த்தம். கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி என்றால் மேகத்தின் நிறத்தை உடையவர். செங்கண் என்பது சிவப்பான கண்களை உடையவர். கதிர்மதியம் என்பது சூரியனையும் சந்திரனையும் போல முகத்தை உடையவர். அவர் யார் என்றால் ஸ்ரீமன் நாராயணன். இங்கே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்கிறாள். நாராயணனே, நாராயணனுக்கு மட்டுமே பவர் இருக்கிறது நமக்கு வைகுண்ட பதவியை தர. அதனால் நாம் இந்த பாவை நோன்பை நோற்று பகவானை வணங்கி வேண்டி வந்தால் நிச்சயம் அவர் நமக்கு அருள் புரிவார் என்று திட்டவட்டமாக முதல் பாசுரத்திலேயே கூறியிருக்கிறாள். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். நாம் ஸ்ரீமன் நாராயணனே நமக்கு பறை தருவான் என்பதை உணர்ந்து வைகுண்ட பதவியை தருவான் என்று உணர்ந்து பாவை நோன்பை நோற்றால் இந்த உலகத்தவர் அனைவரும் புகழ்வார்கள். ஏன் புகழ்வார்கள்? நமக்கு இந்த ரகசியத்தை சொன்ன ஸ்ரீ ஆண்டாளையும் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறுமிகளையும் புகழ்வார்கள். பிறகு நாம் இந்த உலகத்திற்கு வந்து கஷ்டப்பட வேண்டாம். அதனால் எல்லோரும் நம்மை புகழ்வார்கள். படிந்தேலோர் எம்பாவாய், நமக்கு நன்றி சொல்வார்கள், நம்மை புகழ்ந்து நன்றியும் கூறுவார்கள் என்று பாவைக்கு கூறுகிறாள் ஆண்டாள். இந்த திருப்பாவை பாசுரத்தை நாம் படித்து பகவான் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதை கோலில் சொல்லியிருக்கிறாள். நாமும் இந்த பாசுரத்தை பாடி இதன் பொருளை உணர்ந்து அதன்படி பகவான் ஸ்ரீமன் நாராயணனை வணங்க வேண்டும். திருப்பாவை பாசுரம் ஒன்றின் நோக்கமே ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள். அவரை நாம் வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகமும் வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.